அத்தியாயம் 11. உண்மையான பக்தி. பஜனையும் பக்தியும். ஒரு நாள் சாயங்காலம் ஸ்ரீ மகாஸ்வாமிகளின் முன்னிலையில் பொதுவாக நடந்து வந்த சம்பாஷணை மத்தியில் சங்கீதத்துடன் பத்ததியாய் நடந்து வரும் பஜனை விஷயமான பேச்சு வந்தது. அப்பொழுது அங்கிருந்த ஒரு பக்தர் பின்வருமாறு தன் அபிப்பிராயத்தை வெளியிட்டார். கண்டபடி அலையும் நம் மனதுக்கு இது மாதிரி பஜனை செய்வது மிகவும் உற்சாகத்தையும் சாந்தியையும் கொடுக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் பஜனை கோஷ்டிகள் ஜாஸ்தியாகிக் கொண்டு வருவதை பார்க்க மிகவும் திருப்தியாய் இருக்கிறது. மகாஸ்வாமிகள் கேட்டார், எனக்கும் மிகவும் திருப்திதான். ஆனால் இதன் மூலம் நம் வைதீக கர்மானுஷ்டானமும் குறைந்து கொண்டே வருகிறதாமே, அது எப்படி இருக்கலாம்? அந்த பக்தர் கூறினார், சாமானிய ஜனங்களுக்கு வைதீக கர்மத்தில் நம்பிக்கை குறைந்திருக்கிறதை முக்கிய காரணமாக கொண்டுதான் ஈஸ்வரனை திருப்தி செய்ய பஜனையை கையாளுகிறார்கள். மகாஸ்வாமிகள் கூறினார், பஜனையில் பிரவர்த்தித்திருக்கிறவர்களில் சிலர் சந்தியாவந்தனம் முதலான நித்திய கர்மாக்களை கூட கவனிக்காமலே விட்டு விடுகிறார்கள் என்று தெரிகிறது. பக்தர் கூறினார், பஜனை செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் சந்தியா காலம் வந்தால் பஜனையை நிறுத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் சந்தியாவந்தனத்தையே விட்டுவிடலாம் என்றும் சொல்கிறார்கள். பஜனையே மேலான வழிபாடாயிருப்பதால் இன்னொரு வழிபாடாகிய கர்மா அனாவசியமாகும் என்பது அவர்களின் அபிப்பிராயம். மகாஸ்வாமிகள் கேட்டார், பொது நியாயமாக பெரியதில் சின்னது அடங்கினது என்பது வாஸ்தவம். ஆனால் பகவானை திருப்தி செய்து வைக்கும் விஷயத்தில் கர்மாவை விட பஜனைக்கு ஜாஸ்தி சக்தி உண்டென்று எப்படி தெரியும்? பக்தர் கூறினார், சாக்ஷாத்தாகவே பகவானை பிரார்த்திப்பது பஜனை. கர்மா என்பது வைதிக கிரியாகலாபங்கள் மூலமாய்த்தானே பிரார்த்திப்பதாகும். மகாஸ்வாமிகள் கேட்டார், பகவானை நாம் யாரும் நேரில் பார்த்ததில்லையே. பக்தர் கூறினார், இல்லை. மகாஸ்வாமிகள் மேலும் கேட்டார், அவரை நாம் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ள சாத்தியம் இல்லாததினாலும் அவராகவே வந்து நம்மிடம் நேரில் சொல்லாததினாலும் அவருக்கு எது திருப்திகரமாய் இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ள வழி இல்லையே. பக்தர் கூறினார், இருந்தாலும் பகவானுடைய ஆக்ஞைகள் அடங்கிய வேதங்களிலிருந்து சுலபமாய் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா?
மகா சுவாமிகள் கூறினார், ஸ்மிருதிகளை சேர்த்து கொள்ளுங்கள். முக்கியமாக பகவத்கீதையையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஈஸ்வரனோடு மானசீகமாகவும் நேருக்கு நேராகவும் சாக்ஷாத்தாக சம்பந்தம் வைத்துக்கொள்ள பாக்கியமடைந்த பெரியோர்கள் பகவானுடைய அபிப்பிராயங்களை சந்தேகமறத் தெரிந்து கொண்டு ஏற்படுத்தியவைகள் அல்லவா ஸ்மிருதிகள் என்பது? பக்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அவைகள் நமக்கு என்ன போதிக்கின்றன? பக்தர் கூறினார், அதில் பக்தியை குறைவாக சொல்லி இருக்க மாட்டார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், வாஸ்தவம். ஆனால் பக்தி என்றால் என்ன என்ற கேள்விக்கு என்ன பதில்? நீங்கள் சொல்லும் பஜனையா அல்லது கர்மாவா? பக்தர் கேட்டார், கர்மா எப்படி பக்தியாகும்? மகா சுவாமிகள் கூறினார், வாஸ்தவத்தில் கர்மாதான் பக்தியாகும் என்றும் கர்மாவிற்கு விருத்தமாகவாவது கர்மாவை விட்டாவது செய்யும் பஜனை பக்தியே ஆகாதென்றும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பக்தர் குழம்பினார், அது எப்படி? மகா சுவாமிகள் விளக்கினார். பகவத்கீதையில் ஸ்வகர்மனா தமப்யர்ச்ய சித்திம் விந்ததி மாணவஹா, அதாவது ஸ்வகர்மா அனுஷ்டானத்தினால் மனுஷ்யன் அதாவது ஈஸ்வரனை ஆராதித்து சித்தியை அடைகிறான் என்று சந்தேகத்திற்கு இடமன்னியில் பகவானே சொல்கிறார். இங்கு அவரவர்களுக்கு ஏற்பட்ட கர்மாவை அனுஷ்டிப்பதே தன்னை ஆராதனம் செய்யும் வழி என்ற தத்துவத்தை விளக்கியிருக்கிறார். பக்தர் கேட்டார், பகவானிடத்தில் பக்தியை காட்டுவதற்கு கர்மானுஷ்டானம் என்ற ஒரே வழிதான் உண்டா? மகா சுவாமிகள் கூறினார், கர்மா யாருக்கெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரே வழிதான் உண்டு. பக்தர் மேலும் கேட்டார், ஈஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டு தியானம் செய்வதிலேயே காலத்தை கழிக்கின்ற பக்தன் பாஹ்யமான கர்மாக்களை செய்வதில் வேகமுள்ள பக்தனை விட மேலானவன் இல்லை என்று வைத்து கொண்டாலும் கூட அவனுக்கு சமானமாகவாவது இருக்க மாட்டானா? மகா சுவாமிகள் கூறினார், தாரதமியம் சொல்வதற்கே இடமில்லை. ஒருவனுக்கு கர்மா கட்டாயமாக விதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அதை உதாசீனம் செய்துவிட்டு மானசீகமாய் பிரார்த்தனையோ தியானமோ செய்கிறேன் என்றால் அவன் பக்தனாகவே ஆக மாட்டான். பக்தர் குழம்பினார், ஏன் அப்படி? மகா சுவாமிகள் கூறினார், சாமான்யமாக ஒரு எஜமானனையும் அவரிடம் வேலை செய்யும் சேவர்களையும் கவனிப்போம். ஒரு சேவகன் எப்பொழுதும் எஜமானருக்கு முன்னால் நின்று கொண்டு அவரை ஸ்துதி செய்து கொண்டே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். எப்பொழுதாவது அவனை பார்த்து அடுத்த அறையில் இருக்கும் ஒரு சாமானை எடுத்து வரும்படி எஜமானர் சொன்னால் அதை கேட்ட அந்த சேவகன், சுவாமி, ஒரு க்ஷணம் கூட தங்கள் சந்நிதியை விட்டு பிரிந்து போக சகியேன். பெருந்தன்மை பொருந்திய அதிரமணீயமாயிருக்கிற தங்களுடைய முகாரவிந்தத்தை பார்த்து கொண்டே இருப்பதால் கிடைக்கும் சந்தோஷத்தையும் பாக்கியத்தையும் ஒரு நிமிஷம் கூட என்னால் இழக்க முடியாது. எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து கொண்டு உங்கள் முகத்தையே பார்த்து கொண்டு தங்களுடைய ஸ்லாகியமான குணங்களை பாடி தங்களை துதித்து கொண்டிருக்கவே நான் பிரியப்படுகிறேன். என்னை இந்த இடத்திலிருந்து அசையச் சொல்லாதீர்கள் என்று பதிலளிக்கிறான் என்றும் வைத்துக் கொள்வோம். மற்றொரு சேவகன் எஜமானருக்கு முன்னால் வருவதே கிடையாது. எஜமானரால் நேரிலோ வேறு மனுஷ்யர் மூலமாகவோ கட்டளையிடப்பட்டு இருக்கிற சகல காரியங்களையும் கொஞ்சம் கூட தவறாமல் மிகவும் ஜாக்கிரதையாக செய்து வருகிறான். எஜமானர் எங்கு திரும்பி பார்த்தாலும் தன் கட்டளையை பூர்ண மனதுடன் மிகவும் திருப்திகரமாக இந்த சேவகன் நடத்தியிருக்கிறான் என்பதையே காண்பார். ஆனால் தன் முன்னால் ஒரு நிமிஷம் கூட அவன் வீணாக நிற்பதை பார்த்ததில்லை. இவ்விரண்டு சேவகர்களில் எவனுக்கு எஜமான விசுவாசம் ஜாஸ்தி? எவனிடம் எஜமானருக்கு ஜாஸ்தி திருப்தி இருக்கும்? பக்தர் கூறினார், இரண்டாவதாக சொன்னவனிடத்தில்தான் திருப்தி இருக்கும். மகா சுவாமிகள் கேட்டார், ஒரு பையன் தன் தகப்பனாரின் மடியிலேயே உட்கார்ந்து கொண்டு அவர் என்ன சின்ன காரியம் சொன்னாலும் செய்ய மறுத்து கொண்டும், இன்னொரு பையன் எது சொன்னாலும் அதை அப்படியே நடத்தி வைக்க உடனே வெளியில் ஓடிக்கொண்டும் இருந்தால் அவருக்கு யாரிடத்தில் பிரீத்தி ஜாஸ்தி ஏற்படும்? பக்தர் கூறினார், சொன்னபடி கேட்கிறவனிடத்தில்தான் பிரீத்தி இருக்கும். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், எஜமானர் அல்லது தகப்பனாருடைய முன்னிலையை விட்டு நகரமாட்டேன் என்று சொல்கிற சேவகனுக்கோ அல்லது பையனுக்கோ கொஞ்சமாவது பக்தி இருக்கிறதென்று சொல்ல முடியுமா? அவர்கள்தான் எது சொன்னாலும் கேட்க தயாரில்லையே. பக்தர் கூறினார், சொன்னபடி கேட்காமல் இருப்பதற்கும் பக்திக்கும் நேர் விரோதம்தான். மகா சுவாமிகள் கூறினார், அப்படியே தான். எந்த விதமாய் பார்த்தாலும் பக்திக்கு முதல் அடையாளமே சொன்னபடி கேட்பதுதான். ஏன் என்று கேட்காமல் பிரியத்துடன் சொன்னபடி நடக்க வேண்டும். தர்க்கம் செய்து கொண்டும் முணுமுணுத்து கொண்டும் செய்வது பக்தியில் சேராது. பக்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், ஸ்ருதியும் ஸ்மிருதியும் என்னுடைய ஆக்ஞைகள் என்று பகவான் சொல்கிறார். இந்த ஆக்ஞைகளை உல்லங்கனம் செய்து கொண்டோ அல்லது இந்த உல்லங்கனத்தையே அடிப்படையாக வைத்து கொண்டோ நடந்து வந்தால் அந்த சமயம் அவனிடம் பக்தி என்பது இருக்க முடியும் என்று யாராலும் சொல்ல முடியுமா? பக்தர் கூறினார், கர்மாவுக்கு பதிலாக பஜனை உபயோகப்படாதென்று இப்பொழுது தெரிந்து கொண்டேன்.
மகாஸ்வாமிகள் ஆமோதித்தார். ஒரு நாளும் பதிலாகாது. பக்தர் கேட்டார், அப்படியானால் பஜனைக்குத்தான் என்ன உபயோகம்? அவ்வளவும் வீணா? மகாஸ்வாமிகள் விளக்கினார். எஜமானரால் கொடுக்கப்பட்ட கட்டளைகள் எல்லாவற்றையும் யதாக்கிரமமாய் செய்து முடித்துவிட்டு ஒழிந்த வேளைகளில் எஜமானனுக்கு சமீபத்தில் போய் வேண்டுமானால் நிற்கட்டும். வேலை பாக்கி இருக்கும் பொழுது அவ்விதம் போய் நிற்கக்கூடாது. அதே மாதிரி தனக்கு ஏற்பட்ட சகல கர்மாக்களையும் செய்து முடித்துவிட்டு அப்புறமும் அவகாசம் இருந்ததேயானால் ஈஸ்வரனை பிரார்த்தனை செய்யலாம். அவருடைய குணங்களை ஸ்துதித்து பாடலாம். கிடைத்த அவகாசத்தை இவ்விதம் நன்றாக உபயோகித்துக் கொள்ளலாம். ஆகையால் கர்மானுஷ்டானத்திற்கு போக இடைவேளைகளில் கிடைக்கக்கூடிய அவகாசங்களுக்காக ஏற்பட்டதுதான் பஜனை என்பது. பக்தர் மேலும் கேட்டார், ஸ்ருதி ஸ்மிருதிகளால் விதிக்கப்பட்ட எல்லா கர்மாக்களையும் சரிவர முடித்துக்கொண்டு அப்புறம்தான் பஜனை செய்கிறதென்றால் பிராமணனுக்கு பஜனை செய்ய அவகாசமே இராதென்று தோன்றுகிறதே. மகாஸ்வாமிகள் கூறினார், அப்படியல்ல, சோம்பேறிகளுக்குத்தான் பொழுது போதாது என்று தோன்றும். காரியம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்பொழுதும் அவகாசம் கிடைக்கும். பக்தர் கேட்டார், எப்படியும் வைதீக கர்மாக்களுக்கு போக மீதமுள்ள வேளையில்தான் பஜனை செய்ய வேண்டுமென்றால் பிராமணரை தவிர இதர ஜாதியார்களுக்கே ஜாஸ்தி அவகாசம் கிடைக்கும் என்று தோன்றுகிறது. அவர்களுக்கு வைதீக கர்மாக்கள் மிகவும் குறைவு. ஆகையால் பஜனைக்கு அவர்களே முக்கியமான அதிகாரிகளாவார்கள் என்று தோன்றுகிறது. மகாஸ்வாமிகள் கூறினார், அப்படியே தான் பஜனை என்பது பிராமணர்களைத் தவிர மற்றவர்களுக்கே முக்கியமாய் ஏற்பட்டது. பக்தர் கேட்டார், இவ்விஷயத்தில் பிராமணர்களுக்கு மற்றவர்களுடன் சமமான அதிகாரம் கூட கிடையாது என்பது நியாயமாகுமா? மகாஸ்வாமிகள் விளக்கினார், முன் சொல்லியபடி அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. அவகாசம் கிடைக்கும் பொழுது வைத்து கொள்ளலாம். மேலும் பகவானை ஸ்தோத்திரம் செய்வதை விட அவருடைய ஆக்ஞையை நிறைவேற்றுவதே மேலான பக்தி என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னொரு விதமாகவும் கவனித்து பாருங்கள். எஜமானர் இட்ட வேலையை செய்வதை விட அவருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்க நினைக்கும் சேவகன் அவ்விதம் பார்த்து கொண்டிருப்பதில் தனக்கு சுகம் இருக்கிறது. வேலை செய்ய போனால் இந்த சுகம் போய்விடுமே என்று பயப்படுகிறான். ஆகையால் தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நிச்சயம் செய்வதில் தன்னுடைய திருப்தியை பெரிதாக பாராட்டிக் கொள்கிறானே தவிர எஜமானரின் திருப்தியை கருதவே இல்லை.
பக்தர் ஒப்புக்கொண்டார். ஆழ்ந்து கவனித்தால் அப்படியே தான் ஆகும். மகா சுவாமிகள் கேட்டார், எஜமானரின் திருப்தியை விட தன் சொந்த திருப்தியே மேலானதென்று கருதி எஜமானரின் திருப்தியை கவனிக்காமலோ அலட்சியம் செய்தோ இருந்து வருகிற சேவகனை எவ்விதத்தில் பக்தி உள்ளவன் என்று சொல்ல முடியும்? பக்தர் கூறினார், முடியாதுதான். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். அதே மாதிரி பக்தன் என்று சொல்லிக்கொண்டு பகவானின் ஆக்ஞைகளை கவனிக்காமல் உதாசீனம் செய்துவிட்டு மனோகரமான சங்கீதத்துடன் அவருடைய குணாதிசயங்களை பாடி வருகிறேன் என்றால் அவனை பக்தன் என்று எப்படி சொல்ல முடியும்? பக்தர் கூறினார், சொல்ல முடியாதுதான். மகா சுவாமிகள் விளக்கினார். தவிரவும் அவன் பகவானை தன்னுடைய சுகானுபவத்திற்காக ஏற்பட்ட மிகவும் ரமணீயமான ஒரு போக்ய பதார்த்தம் என்றே நினைத்திருக்கிறான் அல்லவா? சர்வஜனாய் சர்வசக்தனாய் இருக்கும் ஈஸ்வரனை இவனுடைய சந்தோஷத்திற்காக ஏற்பட்ட ஒரு விளையாட்டு சாமானாக இறக்கி மதித்துவிட்டால் இதைவிட அபச்சாரம் என்ன வேண்டும்? ஈஸ்வரனை போக்ய வஸ்துவாக்கி அனுபவிக்க நினைப்பது பெரும் அபச்சாரமாகும். அப்படி நினைப்பவன் ஒரு நாளும் பக்தனாக மாட்டான். அவருடைய கட்டளைகளை அப்படியே நிறைவேற்றுவதுதான் வாஸ்தவமான பக்தி. காரியத்தில் அவருடைய வார்த்தையை உல்லங்கனம் செய்து கொண்டு வாயால் மாத்திரம் பக்தன் என்று சொல்லிக் கொள்வது மகத்தான அபச்சாரமாகும். லஞ்சம் வாங்கின பணத்தை மடியில் வைத்துக்கொண்டே நான் லஞ்சம் வாங்கவில்லை என்று விவகாரம் செய்கிறவனுடைய யோக்கியதைதான் இவனுக்கும். பக்தி என்றால் வாக்கு, மனசு, காயம் இம்மூன்றிலும் ஏகரூபமாய் ஒருமைப்பாடு இருக்க வேண்டும்.